ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பு தான் செய்ய போகிறோம். நல்லா ஒரு கார சாரமான நல்லா டேஸ்டியான ஒரு ஆட்டுக்கால் சூப்பு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது வெறும் மசாலா வாசனை தான் வரும். இந்த மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்போ அது ரியல் டேஸ்ட் என்னன்றது நமக்கு தெரியும். அதுக்கு ஆட்டுக்கால் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லியும் மிளகும் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்து நல்லா தண்ணி ஒரு 2-3 சொம்பு தண்ணி வச்சு ஒரு 8 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுலேயே கரம் மசாலா பொருளும் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். விசில் போட்டு ஒரு 8 விசில் வச்சு எடுத்தாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ மிளகு தூள் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். மிளகு தூள் பண்ணி சேர்த்துட்டேன். அப்படியே கலந்து விட்டுட்டு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ஆட்டுக்கால் சூப்பு வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. நம்ம கடையில் வாங்குறதுலலாம் இவ்வளோ சுவை இருக்காது. நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் வெறும் மசாலா வாசனை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். சுத்தம் பண்ணுறது மட்டும் கத்தி வச்சு நல்லா உரசி விட்டுட்டு சுத்தம் பண்ணுங்கள். Thank you friends.